வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீக நேரம். 16 வளங்களையும் அருளும் மகாலட்சுமிக்கு உகந்ததான வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி 31 இந்த மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரதம் இருந்தால் மகாலட்சுமி நமக்கு அனைத்து வளங்களையும் அருள்வாள் என்று பொருள். திருமணமான பெண்கள்தான் இந்த வரலட்சுமி விரதத்தை இருக்க வேண்டும் என்பது அல்ல. திருமணமாகாத கன்னி பெண்களும் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டி இந்த விரதம் நோற்கலாம். புத்திர பாக்கியம் கிட்டாதவர்களும் வரலட்சுமியிடம் மழலை வரம் கேட்கலாம். வரம் அருள்வதால் தான் அவள் வரலக்ஷ்மி. சுமங்கலி பெண்களுக்கே உரித்தான ஒரு ஸ்பெஷலான பூஜை இந்த பூஜை. கேதார கௌரி விரதத்திற்கு இணையான பலன்களை இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்களுக்கு மகாலட்சுமி அருள்வாள் என்பது ஐதீகம். கடன் பிரச்சனை உடையவர்கள், ராகு கேது தோஷம் உடையவர்கள், சுக்கிரன் பலகீனமான நிலையில் இருப்பவர்கள், வம்பு வழக்கு நீதிமன்றத்தை நாடுபவர்கள் தவறாமல் வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமியின் கடாட்சத்தை பெறலாம். மிக சிறந்ததொரு விரதம். அம்மன் உருவத்தை வைத்துதான் வழிபட வேண்டும், அம்மன் முகத்தை வைத்துதான் வழிபட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. வெறும் கலசம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். வழிபட வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர இப்படித்தான் வழிபட வேண்டும் என்ற வழக்கு இன்றைய காலகட்டத்தில் முக்கியமில்லை. நிறைய பேருக்கு நேரம் இருப்பதில்லை, நிறைய பேருக்கு அதில் நாட்டம் இருப்பதில்லை. அதனால் வழிபாடு மிக உன்னதமானது. ஆடியின் கடைசி வெள்ளியும் கூட மிக சிறந்ததொரு நாள் இந்த வரலட்சுமி விரதம். மூலம் நட்சத்திரம் வருவது கூடுதல் சிறப்பு. மூலமும் பூராடமும் நாளை ஒரே நாளில் இருப்பதால் அது இன்னும் கூடுதல் சிறப்பும் கூட. ஏகாதசி காலை வரை மூலம் நட்சத்திரம், 10:23க்கு மேல் பூராடம் நட்சத்திரம். அமோகமான அதி சிறந்த நாள்.
நம்மால் இயன்ற நைவேத்தியம் செய்து இப்படித்தான் செய்யணும், இதைத்தான் செய்யணும், இத்தனை வகை இனிப்பு வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மஞ்சள் குங்குமம் வைத்து கூட இந்த விரதத்தை வழிபாடு செய்யலாம். சக்கரை பொங்கல் செஞ்சு தான் ஆகணும், நெய் சொட்டை அக்கார வடிசல் வச்சு தான் இந்த பூஜை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வெறும் பழம் வைத்து கூட நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருக்க வேண்டிய பெண்கள் உபவாசம் இருந்து விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு. புத்திர பாக்கியம் கிட்டாதவர்கள், மணமாலை இன்னும் அமைய பெறாதவர்கள் கண்டிப்பாக உபவாசம் இருந்து இந்த மகாலட்சுமி நோன்பை நோற்று எல்லா பலனையும் பெற வாழ்த்துக்கள். நன்றி.